Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ஆரோக்கியமான ராகி குழிப்பணியாரம் எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க வரோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ பணியாரம் பண்ணுறதுக்காக என்கிட்ட தோசைக்காக அரைச்சி வச்ச கேழ்வரகு மாவு ஒரு கப் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அதை வச்சு தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து பணியாரத்துக்குன்னு தனியாக மாவு அரைக்கணுங்கிற தேவையில்லை. இது மாதிரி இட்லி மாவு, தோசை மாவு, சிறுதானிய மாவு எது இருந்தாலும் பணியாரம் செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பில் பாத்திரம் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே இது கூட ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நான் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் இது கூட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். நீங்கள் இது மாதிரி வெங்காயம்லாம் நல்லா சேர்த்து பண்ணுறப்ப பணியாரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவில் நம்ம உப்பு சேர்த்துருப்போம். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் நம்ம மாவோட கலந்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம பணியாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் பணியார பாத்திரத்தை வச்சு காஞ்சதுக்கப்புறம் இதில் எல்லா குழிலையும் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒன் சைடு நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு ஸ்பூனால் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது இப்போ ஒரு நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இது ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான ராகி கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் சாப்பிடலாம். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.